ஏம்மா மோளே, இந்த குளிரை பத்தியாம்மா எவ்வளோ அழகா இருக்குன்னு. அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்காமா? பாரேன் எவ்வளோ அழகா பனி கொட்டுதுன்னு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. இந்த பனியை பாருங்களேன், எவ்வளவு அழகா கொட்டுதுன்னு. நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்ப்பா. Thanks பா, நீ கூட்டிட்டு வந்ததுக்கு.
ஏம்மா, உங்க அம்மா வந்தா என்னை பின்னு பின்னுன்னு பின்னி எடுத்துருவா. இங்கே ரொம்ப பனி பெய்யுது, அப்புறம் உனக்கு உடம்புக்கு ஏதாச்சும் ஆயிடும். மாமா, நம்ம உள்ளே போகலாம்.
சரிங்கப்பா, வாங்கப்பா உள்ள போலாம். அப்பா, தாத்தாவையும் இந்த வெக்கேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. பாவம் தாத்தா, தனியா ஊர்ல ரொம்ப கஷ்டப்படுறாரு.
தாத்தாவை கூப்பிடணும்னு எனக்கும் ஆசைதாம்மா. ஆனால் என்னம்மா பண்ணுறது, உங்கள் அம்மா தான் இதுக்கு விட மாட்டாளே. எங்கள் அப்பாவை கண்டாலே அவளுக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டுது.
ஆமாப்பா, தாத்தா ரொம்ப பாவம்ப்பா. நம்ம யாரும் இல்லாம அவரு ரொம்ப கஷ்டப்படுறாரு இல்லப்பா. நான் போய் தாத்தாவை பத்தி அம்மா கிட்ட பேசவாப்பா?
வேணாம்மா, அப்புறம் உங்கள் அம்மா உன்னை தான் அடிப்பா. வெக்கேஷன் மூடே ஸ்பாயில் ஆகிடும். நீ எதை பற்றியும் பேசாத. ஊருக்கு போனதுக்கப்புறம் இதை பற்றி நானே உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறேன். அப்பா ரொம்ப பாவம். அப்பாவுக்கு ஒரு ஃபோனாச்சும் பண்ணி பார்ப்போம். எங்கே ரிங்கு போகுது, ஃபோன் எடுக்கவே இல்லை. சைலண்ட்டில் போட்டு வச்சிருக்காரோ? சரி, அப்புறமா பேசிப்போம்.
கடவுளே, என்ன வாழ்க்கை இது! இவ்வளோ பெரிய வீட்டில் என்னால் கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாக இருக்க முடியல. எனக்கு ஏன் இந்த தனிமை? எனக்கு ஏன் இப்படி நீ சோதிக்கிற கடவுளே? குமாருக்காச்சும் ஒரு ஃபோனை போட்டு பார்ப்போம். ஹலோ குமாரு, நல்லா இருக்கியேப்பா? பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்காப்பா? ஏன்பா அப்பா ஞாபகம் இருக்கா இல்லையாப்பா? ஒரு ஃபோன் பண்ணி எப்படி இருக்குன்னு கூட விசாரிக்கிறதுக்கு உனக்கு நேரம் பத்தலையாப்பா? உங்க அம்மா இருந்த வரைக்கும் எனக்கு நேரம் போறதே தெரியலப்பா. இப்போ நான் ரொம்ப தனிமையா உணர்றேன். தயவு செஞ்சு என்னை வந்து பாருங்கப்பா. கட் பண்ணிட்டானா? பேசுறது எதுவுமே கேட்கலையே. வாழ்ற காலத்துல இந்த பிள்ளைங்களுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் காசெல்லாம் சேர்த்து வச்சேன். என் பொண்டாட்டி கூட கூட நான் கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்தது கிடையாது. பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேனே. ஆனா இப்போ அந்த பிள்ளைங்க என்ன நான் இருக்கனா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டேதுங்களே. கடவுளே, என்ன வாழ்க்கை இது!
தாத்தா, உங்களுக்கு என்னாச்சு? ஏன் இப்போ நீங்கள் அழுதுகிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க தாத்தா, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, சொல்லுங்க.
என் பேர குழந்தைங்க இந்த ஊர் பக்கம் வந்து 2 வருஷத்துக்கு மேல ஆகுது. நான் இருக்கனா இல்லையான்னு கூட என் மகன் ஒரு ஃபோன் பண்ணி கேட்க மாட்டேங்கிறான். என் பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப தனிமையா உணர்றேன்ப்பா. உனக்கு ஏதாச்சும் அனாதை ஆசிரமம் தெரிஞ்சா என்ன அங்க அழைச்சிட்டு போய் விட்டுறியாப்பா?
என்ன தாத்தா சொல்றீங்க? இவ்வளோ பெரிய சொத்துக்கு அதிபதியா இருந்துக்கிட்டு அனாத ஆசிரமத்துல போய் விட சொல்றீங்க?
வேற வழி தெரியலடா ராஜா. என்ன பண்ண சொல்ற?
இப்படிலாம் பேசாதீங்க தாத்தா.
சொத்து பத்தா நமக்கு நிம்மதியை தருது.
நீங்க சொல்றதை கேட்கும் போதே எனக்கு மனசே நொறுங்கி போயிடுச்சு.
பேசுற துணைக்கு கூட ஒரு ஆள் இல்லாம கஷ்டமா இருக்குடா.
தாத்தா, வேணும்னா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்களேன். அங்கே என் குழந்தைங்களாம் இருக்காங்க. நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் தாத்தா. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அங்கே வாங்க. ஒரு ஏழை வீட்டில் வந்து எப்படி இருக்கணும்னு யோசிக்கிறீங்களா தாத்தா? நீங்கள் கேட்குற வசதி அங்கே இருக்காது, ஆனால் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் என் கூட வாங்க.
காசு பணம் என்னடா காசு பணம்? யோ வரேன்டா, என்ன அழைச்சிட்டு போய் நீ பார்த்துக்கடா. ரொம்ப புண்ணியமா போகும்டா. கடைசி காலத்துல யாருன்னே எனக்கு தெரியல, ஆனா நீயாச்சும் என் மேல பாசமா இருக்க. ரொம்ப சந்தோஷம்டா ராஜா.
நான் ஒன்றும் அவ்வளோ நல்லவன்லாம் இல்லை தாத்தா. எனக்கு என் பெற்றவங்களை சின்ன வயசுலேருந்தே நான் பெருசாக மதித்தது கிடையாது. அவங்க இல்லாத கஷ்டத்தை நான் இப்போ தான் உணர்றேன். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் நான் உங்கள் மூலியமாக செஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு என் கூட வாங்க தாத்தா.
நீ பேசுறது கேட்கும் போது என் மனசே நிறைஞ்சு போச்சு ராஜா. இதோ வரேன், நானும் வந்து உன் கூடவே இருந்துடுறேன். என் கடைசி நாட்களை நான் உன் கூடவே கழிச்சிடுறேன்டா ராஜா.
ரொம்ப சந்தோஷம் தாத்தா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். வாங்க, நம்ம இப்போவே என் வீட்டுக்கு போகலாம். வாங்க தாத்தா போகலாம். எனக்கு இப்போதான் ரொம்ப நிம்மதியாக இருக்கு. என் குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஐயோ, தனியா இந்த கடல்ல நான் மாட்டிக்கிட்டேனே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு ஒண்ணும் புரியலையே. அம்மா, அப்பா எங்க போனீங்க?
யார் இந்த பொண்ணு தனியா நின்று அழுதுகிட்டு இருக்கா? என்னவா இருக்கும்? ஏமா பொண்ணு, நீ யாருக்காக இப்போ நீ அழுதுகிட்டு இருக்க? இங்க பாருப்பா.
எங்க அம்மாவையும் அப்பாவையும் காணோம். நானும் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
உங்க அப்பா அம்மா கூட தான் நீ இங்க வந்தியா என்ன?
இல்ல, நான் பாட்டுக்கு நடந்து வந்துட்டே இருந்தேன். இந்த கடலை பார்த்துட்டு ஆசையா இருக்குன்னு சொல்லி இந்த பக்கமா வந்தேன். ஆனா நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என்னை தேடி யாரும் வரல. எனக்கும் திரும்பி போக வழி தெரியல.
பரவாயில்லையே, நல்லா வசமா வந்து சிக்கியிருக்கா. இந்த குழந்தைய எப்படியாச்சும் நம்ம வித்துடலாம். இவளை ஏமாத்தி நம்மளோட பாஸ்கிட்ட கூட்டிட்டு போயிடலாம். ஏமா பொண்ணு, நான் உங்க அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேன், என் கூட வரியாமா?
ஆ, சரி, நான் வரேன். என்னை எப்படியாச்சும் எங்க அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு போயிருங்க.
கடலுக்கு வந்தாலும் கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கு, மனசும் கொஞ்சம் லேசா இருக்கு. என்னது இது, பார்க்க நம்ம பேத்தி மாதிரி இருக்கு, அதுவும் தனியா நிக்கிறா. கூட யார் அந்த பையன்? ரூபி, நீ எப்படி இங்கே வந்த? அப்பா அம்மாலாம் எங்க?
தாத்தா, நான் வழி மாறி வந்துட்டேன் தாத்தா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தாத்தா. இந்த அண்ணன் தான் என்ன அப்பா அம்மா இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க தாத்தா. அதான் உங்க கூட கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
யார் தம்பி நீ? என் மகன் இருக்கிற வீடு உனக்கு எப்படி தெரியும்? என் பேத்தியை நீ எங்க கூப்பிட்டுட்டு போற?
ஐயையோ, இதுக்கு மேலே நம்ம நீங்க நின்றா பிரச்சனை ஆயிரும் போலக்கே. எட்ரா ஜூட்.
ரூபி, இதுக்கப்புறம் நீ அப்பா அம்மாவை கேட்காம எங்கேயும் வெளில வரக்கூடாது. பாத்தியா, நான் மட்டும் வரலனா இந்நேரம் உன்னை அவன் தூக்கிட்டு போயிருப்பான். வா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ரொம்ப thanks தாத்தா, என்னை நீங்க காப்பாத்திட்டீங்க. ரொம்ப thanks. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் தாத்தா. Thanks தாத்தா, லவ் you.
பரவாயில்லம்மா ரூபி, நானும் கொஞ்ச நேரத்துல ரொம்ப பயந்துட்டம்மா உன்னை தனியா பார்த்துட்டு. உங்க அப்பா உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. இது அவனுக்கு ஒரு ஃபோனை போடுறேன். ஹலோ குமாரு, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியாப்பா? எப்பா, ரூபியை நான் கடற்கரையில பார்த்தேன்ப்பா. அவ யாரோ ஒருத்தவன் கூட தெரியாம பின்னாடி போயிருந்திருப்பாப்பா. அவளை நான் காப்பாத்தி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன்ப்பா. நீயும் ரேகாவும் சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேருங்கப்பா.
அடியே ரூபி, நம்ம மக கிடச்சிட்டாளாண்டி. நம்ம அப்பா அவளை ஒரு பீச்சில் பார்த்தாராம். இப்போ அவளை அழைச்சிட்டு போய் அவர் நம்ம வீட்டில் வச்சிருக்காராண்டி. ரூபி, பாடி சீக்கிரம் போய் நம்ம பொண்ணை பார்க்கலாம். ரொம்ப நன்றிப்பா. இன்னைக்கு உங்களால தான்ப்பா ரூபி கிடச்சிருக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. தேங்க்ஸ்ப்பா.
என்ன மன்னிச்சிடுங்க மாமா, நான் எவ்வளவோ உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கேன். ஆனா நீங்க அதை எதுவுமே மனசுல வச்சுக்காம இன்னைக்கு எங்க ரூபியை நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்திருக்கீங்க. இதுக்கப்புறம் நான் உங்களை எதுவுமே கஷ்டப்படுத்துற மாதிரி பேச மாட்டேன் மாமா. என்ன மன்னிச்சிடுங்க மாமா.
உங்களை மன்னிக்கிற அளவுக்கு பெரிய மனசுலாம் எனக்கு இல்லைம்மா. நான் ராஜா கிட்ட சொல்லி ஒரு அனாதை ஆசிரமத்தை பேசினேன். ஆனா ராஜா அவன் வீட்லயே வந்து என்னை இருக்க சொல்லிட்டாமா. உங்க யாருக்கும் என்னால எந்த கஷ்டமும் வேணாம்மா. நான் ராஜா வீட்டுக்கே போயிடுறேன்.
என்ன மன்னிச்சிடுங்க மாமா. தயவு செஞ்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க மாமா. என்ன உங்க பொண்ணு மாதிரி நினைச்சுக்கிட்டு எங்க கூடயே இருங்க மாமா. ப்ளீஸ் தாத்தா, எங்க விட்டு போயிடாதீங்க தாத்தா. ப்ளீஸ் தாத்தா.
சரிம்மா, நான் உங்க கூடவே இருக்கம்மா. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. குடும்பத்தை பிரிஞ்சு தனியா இருக்கிற எங்களை மாதிரி முதியவங்களை என்னைக்கும் நீங்க கைவிட்டுறாதீங்க.
தயவு செஞ்சு நீங்க யாரும் என்ன மாதிரி ஒரு கொடுமைக்கார மருமகளா இருந்துடாதீங்க. உங்க அப்பா அம்மா போலதான் உங்க மாமியார் மாமனாரும். ஸோ குடும்பத்தை அனுசரிச்சு எல்லாரும் ஒத்துமையா ஒரே வீட்ல கூட்டு குடும்பமா வாழ பழகுங்க. Bye bye bye. எங்க சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.